reetha விளையாடிட்டு இருக்காத, சும்மா டென்ஷன் பண்ணிட்டு இருக்காத, வா போகலாம்.
வசு அங்க வந்தா எனக்கு மனசு கஷ்டமா இருக்குன்னு சொல்றேன். அப்புறம் அழுதா எதுக்கு அழுதன்னு சொல்லுவேன். ஏன்னா என்ன அழ வச்சு பார்க்கணுமா உனக்கு?
கையில் வந்து பார்த்தீங்கன்னா பிளட் நிறையா வந்துட்டு இருக்கு. என்னன்னு கேட்டிங்கன்னா கீழே நம்ம ஜன்னல் இருக்குல்ல, அழுத்தி திறந்துட்டேன், அப்படியே கையை கிழிச்சு எல்லாமே கொட்டிடுச்சு. ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணணுமா? அதுக்கு ஹாஸ்பிட்டல் போகணுமா? கண்ணாடி உள்ள கிழிச்சிருக்குன்றியா? ஏதோ ஒரு கெட்ட நேரம் நமக்கு. எல்லாரும் சந்தோஷப்பட்டுங்க. என்னை பிடிக்காத எல்லாருமே என் கெட்ட நேரம்னு சொன்னால் சந்தோஷப்படுவாங்களா? பட்டுங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வசந்த் வந்து என்ன வீட்டை காலி பண்ணல காலி பண்ணல சும்மா சொல்கிறேன் அப்படின்னு ஒரு சில பேர் நினச்சிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். இதோ பாருங்க, எல்லாம் பீஸ் பீஸாக உடஞ்சிருச்சு. இதில் கொஞ்சம் பீஸ் தான் என் கையில் ஏறி இருக்குன்னு நினைக்கிறேன். reetha பார்த்து கையில் கிழிச்சிக்காம. ruthika ஏசி போட்டு சாமி, ஏசி போட்டு விடு. ஆ அழுத்திட்டியா? இப்போ எனக்கு ஒரு பிரச்சனை நடக்குதுன்னு வைங்க, நான் பக்கத்து வீட்லையோ இல்லை எங்கள் அப்பா அம்மா கிட்டயோ சொந்தக்காரங்கிட்டயோ எல்லாத்திட்டையும் சொல்லுவேன்லவா. ஸோ அந்த மாதிரி தான் உங்களை நினச்சி ஒரு சொந்தமாக ஒரு பந்தமாக ஒரு நண்பனா ஒரு அக்காவா தங்கச்சியை நினச்சி உங்ககிட்ட நான் சொல்லிட்டு இருக்கேன். ஒவ்வொன்றும் அந்த வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்து எடுத்துகிட்டு வந்து இங்கே மாட்டும் போது அந்த வீட்டில் வாழ்ந்த நினைவுகள் ஒவ்வொன்றா வந்து என்னை வந்து துரத்திக்கிட்டே இருக்கு. கூடிய சீக்கிரம் ஹோம் டூர் பண்ணிடுறேங்க. எனக்கு வந்து இந்த ஹோம் டூரில் வந்து ஆசை ஆசையாக அதை காட்டுறதுக்கு எனக்கு விருப்பம் வரமாட்டேங்குது. இல்லைன்னா ஹோம் டூர் நான் என்னைக்கே எடுத்து போட்டிருப்பேன். அம்மி அப்பாவும் உன்ன மாதிரி குழந்தையா மாறிடலான்னு கப்பா, குழந்தையா மாறிட்டேன்னு வச்சுக்குவேன், எந்த பிரச்சனையுமே இல்லை. அப்பா வந்து இப்போ எவ்வளோ துன்பங்கள் அனுபவிச்சுட்டு இருக்கேன். reetha நை நைன்னு சொல்லி அடம் பிடிச்சிக்கிட்டே இருக்காத. முன்னிலேருந்து நானும் கூப்பிட்டு இருக்கேன், ஏசி எடுக்க வரமாட்டேங்கிற. ம்
ஏ வசு, ஏசி எடுக்கிறதுக்கு நான் வரணுமா? ஏன் போயிட்டா வசு? நான்லாம் அங்கெல்லாம் வந்தேன்னா மறுபடியும் பழசெல்லாம் ஞாபகத்துக்கு வரும்.
அதுக்கு என்ன பண்ணுறது reetha? பாப்பா வந்து ஏசி இல்லாமல் இருக்கிறாள்ல, அதுவும் இல்லாமல் ஏசி ரொம்ப நாளாக அங்கேயே இருக்குது.
பரவாயில்ல.
ஏசி அடிக்கடி போடணும், நம்ம பழைய வீட்லேயே இருக்குது இல்லை. சும்மா பழசே நினைச்சிட்டு இருந்தா வேலைக்கு ஆகுமா சொல்லு? கைஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா நம்மளோட சொந்த வீடு இருக்கு பார்த்தீங்களா, அங்கே வந்து நம்ம ஏசி விட்டுட்டே வந்துட்டாங்க. சும்மா அந்த வீட்டை விட்டு வர முடியுமா? அடிக்கடி அந்த வீட்டை போய் பார்த்துட்டு வரணும்ல, வந்தால் தானே ஆச்சு. எந்திரி போகலாம். reetha விளையாடிட்டு இருக்காத, சும்மா டென்ஷன் பண்ணிட்டு இருக்காத, வா போகலாம்.
ஏ ஏசி கழட்டுறதுக்கு கூட நான் வரணுமா வசு?
ஏசி கழட்டுறதுக்கு நான் ஆளை கூட்டிட்டு போறேன், நானும் சப்போர்ட் பண்ணி ஏசி கழட்டிக்கிறேன். அதுக்காக சொல்லல, நீ இந்த வீட்லயே உட்காந்துருந்தா அந்த வீட்டு ஞாபகம் விட்டு போயிடுச்சுன்னா என்ன பண்ணுவேன்? அடிக்கடி போயிட்டு வந்தா தானே பரவாயில்ல. வீட்டை பண்ணிட்டு பார்த்துட்டு வரலாம். வீட்டை பார்த்துட்டு வீட்டை சுத்தம் பண்ணி வச்சுட்டு அந்த வீட்டை கொஞ்சம் லைட்லாம் போட்டு வரலாம், போலாம்.
வசு அங்க வந்தா எனக்கு மனசு கஷ்டமா இருக்குன்னு சொல்றேன். அப்புறம் அழுதா எதுக்கு அழுதன்னு சொல்லுவேன். ஏன்னா என்ன அழ வச்சு பார்க்கணுமா உனக்கு? நான் தான் நீங்க போயிட்டு வாங்கன்னு சொல்றேன்ல.
பாரு பாப்பாக்களை பற்றி வேர்த்து இருக்குது. ஏசி போட்டுட்டாவது பாப்பா நிம்மதியாக தூங்குவா இல்லை? பாப்பாக்கு நிம்மதியான தூக்கமே இல்லை. ஏசி பாப்பாக்காக மட்டும் தானே வாங்கணும். இப்போ அந்த ஏசி சும்மா அங்கே தூங்கிட்டு இருக்கு. நம்ம தூங்குறதுக்காக தான் ஏசி, ஏசி தூங்குறதுக்காக ஏசி இல்லை. பாரு அவளுக்கு நல்லா வேர்த்து இருக்குது பத்தியா? சாமி வா, சாமி வா, அப்பா ஏசி கொண்டு வந்து போட்டுறோம். ஓடியா reetha எந்திரி எந்திரி, பேசிட்டு இருக்காது, எந்திரி reetha, தயவு செஞ்சு எந்திரி reetha, எனக்கு டென்ஷன் பண்ணாத reetha, எந்திரி.
சரி போலாம் விடு.
சரி வா எந்திரி போலாம், சும்மா இதுக்கெல்லாம் கோச்சு கூடாது. ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஏசியை கழட்ட வந்துட்டோம். ruthika பாப்பா கொஞ்சம் வேர்க்குது, அதனால வந்து அங்கே ஏசி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு reetha கன்வின்ஸ் பண்ணி கூட்டிகிட்டு வந்தேன். வந்த இடத்துல எனக்கு கொஞ்சம் பிரச்சனை. இதோ கையை கிழிச்சிருச்சு. கையில் வந்து பார்த்தீங்கன்னா பிளட்டு நிறையா வந்துட்டு இருக்கு. என்னென்னு கேட்டிங்கன்னா கீழே நம்ம ஜன்னல் இருக்குல்ல, அழுத்தி திறந்துட்டேன், அப்படியே கையை கிழிச்சு எல்லாமே கொட்டிடுச்சு. கீழே தான் இருக்குன்னு அதையும் காட்டுறேன். ஏசி கழட்ட வந்த இடத்துல இப்படி ஒரு சம்பவம், ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை, முறைக்காத.
நீ வாங்கிக்கலாம் இல்ல.
நம்ம நம்ம கையில் எதுவும் இல்லை, ஏதாவது ஒன்று நடக்கிறது தான்.
நான் இதை பார்க்கவே இல்லை.
ஃபஸ்ட் எய்ட் பண்ணணுமா? அதுக்கு ஹாஸ்பிட்டல் போகணுமா? கண்ணாடி உள்ளே கிழிச்சிருக்குன்றியா? இதோ
எங்க இங்கே இருக்கு, இங்கே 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 இந்த இங்கே.
அவசரத்துக்கு பக்கத்தில் மருந்து வாங்கி போட்டாங்க. இந்த மருந்து எதுவும் நம்ம வீட்டில் இல்லை, அதனால் அவசரத்துக்கு மட்டும் கொஞ்சம் மருந்து வாங்கி போட்டிருக்கோம். ஏசியோட அவுட்டோர் கழட்டியாச்சுங்க. இன்டோர் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே இருக்குது, அதையும் கழட்டணும். வீட்டில் உடஞ்ச பீஸெல்லாம் அந்த கண்ணாடியில் காட்டுறேன். ஏதோ ஒரு கெட்ட நேரம் நமக்கு. எல்லோரும் சந்தோஷப்பட்டுங்க. என்னை பிடிக்காத எல்லாருமே என் கெட்ட நேரம்னு சொன்னால் சந்தோஷப்படுவாங்களா? பட்டுங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதை எனக்கு கொஞ்சம் அது எனக்கு கெட்ட நேரமாக நல்ல மாதிரி எனக்கு தான் தெரியும், அதை பற்றி பிரச்சனை இல்லை. இருந்தாலும் ஓகே, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கூடாது. நான்லாம் இதெல்லாம் ஒரு ஜாலியாக எடுத்து பண்ணுவீங்களா, அதெல்லாம் எனக்கு ஒரு பெரிய விஷயமே கிடையாது. இதை பார்த்து சந்தோஷப்படுறவங்க ஜாலியாக சந்தோஷப்பட்டுங்க, துக்கப்படுறவங்க ஜாலியாக துக்கப்பட்டுக்கங்க, யாரும் ஃபீல் பண்ணாதீங்க. ஓகே? ஆ சரி reetha, போயிட்டு இண்டோர் கழட்டிடலாம். நீ எதுக்கு ஃபீல் பண்ணுற? மூஞ்சியே மூணே வச்சிருக்கிற,
அது என் என் மூஞ்சே அப்படிதான். போ.
ம் மூஞ்சியே அப்படி தான் உனக்கு. வா சாமி, அப்பாவுக்கு ரத்தம் வருது, ஹாஸ்பிட்டல் போகலாம்.
ப்ரோ ப்ரோ ஆல்ரெடி கை அடிபட்டுருக்கு, விடுங்க நானே தூக்கிறேன்.
பரவாயில்ல, நீங்கள் எப்படி தனியாக தூக்கிட்டு போவீங்க?
அட விடுங்க, நான் ஒன்று ஒன்றா எடுத்துகிட்டு போய் வச்சுக்கிறேன்.
ப்ரோ பரவாயில்ல, தூக்கிட்டு வருவாங்க.
அட வேண்டாம், கம்மன்றுங்க.
ப்ரோ வாங்க ப்ரோ, இதெல்லாம் ஒரு அடியே கிடையாது எனக்கு, எவ்வளவோ பார்த்துருக்கோம். நீங்கள் பிடிங்க, அங்கே பிடிங்க, என் கையை மட்டும் தொடாதீங்க, புண்ணு வேற ஒன்றும் இல்லை ப்ரோ, விடுங்க ப்ரோ.
அட கம்மன்றுங்க ப்ரோ.
நான் தூ அட இதாங்க நட்பு. ஓகே கைஸ், கீழே போயிட்டு இண்டோரை கழட்ட போகலாம் வாங்க. கைஸ், நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வசந்த் வந்து இன்னும் வீட்டை காலி பண்ணல காலி பண்ணல சும்மா சொல்கிறேன் அப்படின்னு ஒரு சில பேர் நினச்சிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ வந்து காலி பண்ணுறேன் இல்லையான்ட்டு உள்ளே வந்து பார்க்கலாம் வாங்க. உள்ளே வெறுமனே இருக்கும். reetha, நீ பாப்பா தூக்கிட்டு வா, நான் உள்ளே போய் சுற்றி காட்டுறேன் எல்லாத்துக்கும். இதாங்க நாங்கள் வாழ்ந்த வீடு. ரொம்ப சங்கடமாக இருக்குது இந்த வீட்டை விட்டு போனதையும், ரொம்ப மனசே கேட்கல. reetha reetha நீ போய்ட்டு ஒரு முறமும் இது வாங்கிட்டு வா கூட்டத்துக்கு போ. இதையும் கழட்டிட்டு போயிட்டு நம்மளோட வாடகை வீட்டில் மாட்டி விட்டுடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லைன்னு வந்த இடத்துல கொஞ்சம் அடி, அதான் சொன்னல சகஜமாக எடுத்துக்கணும், யாரும் ஃபீல் பண்ணக்கூடாது. வாங்க, அந்த உடஞ்சதுன்னு சொன்னல அதை காட்டுறவாங்க. இதோ பாருங்க, எல்லாம் பீஸ் பீஸாக உடஞ்சிருச்சு. இதில் கொஞ்சம் பீஸ் தான் என் கையில் ஏறி இருக்குன்னு நினைக்கிறேன். reetha பார்த்து கையில் கிழிச்சிக்காம கரெக்டாக கூட்டி வர. ம் கரெக்டாக கூட்டு. பெரிய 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 பீசஸ்லாம் எடுத்து போட்டுட்டா அந்த அந்த வீடு கூட்டுற விளக்கு மாதிரி தான் கரெக்டாக இருக்கும்.
அது இல்லை, நூறு.
நம்ம வீட்டில் எதுவும் இல்லைல்ல, அங்கே எடுத்துகிட்டு போயிட்டோமா கிளாஸு. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு கிளாஸை மாற்றி விட்றேன் reetha. என்ன நல்லா சின்ன சின்ன பீஸு பீஸ் இல்லாமல் கூட நல்லா சின்ன சின்ன பீஸ் இல்லாமல் கொஞ்சம் கூட்டி விட்டுரு நல்லா. ஓகே கைஸ், ஏசி கொண்டுட்டு போயிட்டு நம்ம வீட்டில் ஃபிட் பண்ணிவிட்டு மீதி என்ன நடக்குன்னு சொல்லிடுறேன். reetha, இந்த சின்ன சின்ன பிசுறு இருக்குது, முடிஞ்சால் பக்கத்து வீட்டில் அந்த விளக்கு மாதிரி வேணும் வந்து அதையும் கூட்டி விட்டுரு. ஒரு சில பேர் நம்பாம கூட இருந்திருக்கலாம், நான் வீட்டை காலி பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்புறீங்களா? பார்த்தீங்களா, ஒன்றுமே இல்லை. இந்த ஒரு வீட்டில் நான் என்ன இருக்க முடியும்? அந்த ரூமில் மட்டும் ஒரே ஒரு ஃபேன் வச்சுட்டு போயிருக்கோம். இதை வந்தால் பிடிச்சா கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம், டீ குடிக்கலாம், டீ சாப்பிடலாம் அப்படிங்கிறது ஃபேனை மட்டும் விட்டுருக்கு. ஏசி கழட்டிட்டு போயிடுவேன், சிசிடிவி கேமரா கழட்டிட்டு போயிடுவேன். ஓகே, நம்ம அந்த வீட்டுக்கு போய் பேசிக்கலாம்.
அங்கே என்ன பண்ணிட்டு இருக்க? ஏசி போட்டாச்சா? பாப்பா இதுக்கு மேலே ஜாலியாக தூங்கலாம் ஏசியில். கைஸ் ஓகே, ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா ruthika பாப்பாவுக்காகவே ஏசியை ஃபிட் பண்ணியாச்சுங்க. ruthika ஏசி போடு சாமி, ஏசி போட்டு விடு. ஆ அழுத்திட்டியா? ruthika பாப்பாவுக்கு ரொம்ப வேர்வையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட சொந்த வீட்டிலேருந்து இந்த ஏசி, நம்ம ஏசி தான் கழட்டிட்டு வந்துட்டு நம்மளோட வாடகை வீட்டில் மாட்டியாச்சு. ruthika கொஞ்ச நேரம் நம்ம பேசிட்டு வரலாமா சப்ஸ்கிரைபர்ஸ்ட்ட? ஓகே கைஸ், ஒரு வழியாக ruthika பாப்பாவுக்காக ஏசியை மாட்டியாச்சு. சிசிடிவி கேமராவுமே வெளியே மாட்டி விட்டுட்டாங்க. என்ன ஏசி கழட்ட போகும்போது ஜன்னல்லாம் உடஞ்சி கையில் குத்தி கொஞ்சம் பிளட் வந்துருச்சு. நீங்கள் முன்னாடி பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்ன சொல்கிறதுன்னு தெரியலைங்க. ஒவ்வொரு விஷயமும் நினச்சி பார்க்க பார்க்க மனசுக்கு அவ்வளோ வேதனையாக இருக்குது. வெளியே சொல்லக்கூடாதுன்னு தான் தோணுது. பட் வந்து சொல்லணும், சொன்னால் தானே நம்ம பாரமெல்லாம் தீரும் அப்படிங்கிறதால தான் உங்கள் முன்னாடி உட்காந்து ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லிட்டு இருக்கேன். நீங்கள் பண்ணுற கமெண்ட்ஸ்லாம் எனக்கு வந்து ஆறுதலாக இருக்குங்க. இப்போ எனக்கு ஒரு பிரச்சனை நடக்குதுன்னு வைங்க, நான் பக்கத்து வீட்லேயோ இல்லை எங்கள் அப்பா அம்மா கிட்டேயோ சொந்தக்காரங்கிட்டயோ எல்லாத்திட்டையும் சொல்லுவேன் அல்லவா? ஸோ அந்த மாதிரி தான் உங்களை நினச்சி ஒரு சொந்தமாக, ஒரு பந்தமாக, ஒரு நண்பனாக, ஒரு அக்காவா, தங்கச்சியை நினச்சி உங்ககிட்ட நான் சொல்லிட்டு இருக்கேன். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட பர்சனல் எதுக்கு சோசியல் மீடியாவில் அப்லோட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. அது வந்து எதுக்காக நான் அதை சொல்லிட்டேன்ல. இப்போ உங்களுக்கு ஒரு பிரச்சனை என்ன பண்ணுவீங்க? உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லுவீங்களே, அதே மாதிரி தான் நான் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்கிறேன், சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்கிறேன். நீங்கள் பண்ணுற கமெண்ட்ல எனக்கு ஆறுதலாக இருக்குது. ஸோ அதுக்காக தாங்க ஒவ்வொன்றும் அந்த வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்து எடுத்துகிட்டு வந்து இங்கே மாட்டும் போது அந்த வீட்டில் வாழ்ந்த நினைவுகள் ஒவ்வொன்றா வந்து என்னை வந்து துரத்திக்கிட்டே இருக்குது. இப்போ ஏசி கழட்டிட்டு வரும்போது பாப்பாவுக்காக ஆசை ஆசையாக சொந்த வீட்டில் ஏசி மாட்டுறோம் அப்படின்றனால ஏசி வாங்கி போய் மாட்டினோம். அதை கழட்டும் போது நான் பழசெல்லாம் நினப்பு வந்துச்சு. சிசிடிவி கேமரா கழட்டும் போது பழசெல்லாம் நினப்பு வந்தது. எல்லாமே ஒன் பை ஒன்னாக நினப்பு வந்துட்டே இருக்குங்க. ஆனால் எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, வேறு வழி இல்லை. எனக்கு அங்கே இருக்க பிடிக்கல, வந்துட்டேன், வேறு வழி இல்லை. நம்ம வந்து அதையே பேசிகிட்டு இருந்தால் வேலைக்கு ஆகாது இல்லை. ஸோ அதனால் நம்ம அதை பற்றி பேசுகிறதே வேஸ்ட். இதுக்கு மேலே சொந்த வீடு வாடகை வீடு இதை பற்றி மறந்துட்டு என்னோட இந்த வீட்டில் இதுதான் என்னோட சொந்த வீடு மாதிரி மனசில் நினச்சிக்கிட்டு நான் வந்து வாழ போகிறேங்க. reetha வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கா. அதில் reetha வந்து பார்த்தீங்கன்னா நீ தூங்கு அப்படின்னு சொல்லிட்டு அவளை நான் தூங்க வச்சுட்டு வந்துட்டேங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் மட்டுமே பேசலாம். ஏன்னா வந்து நகை அடமானம் வச்சாச்சு, உங்களை நிறைய பேருக்கு தெரியும். அந்த நகையை அடமானம் வைக்கும் போது reetha வந்து ரொம்ப அழுதுட்டா. மறுபடியும் மறுபடியும் கூப்பிட்டு அவளை சங்கடப்படுத்த வேணாம் அப்படிங்கிறது தான் நான் மட்டுமே வந்து உட்காந்தேன். நகையை அடமானம் வச்ச வீடியோ நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. எதுக்குன்னா நகையெல்லாம் கொண்டு போய் வச்சிங்க, கடன் இல்லை, அப்புறம் எதுக்குன்னா நகையை வச்சிங்கன்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க. கடன் இல்லை தான், நகையை வச்சதுக்கான ஒரு காரணம் ஒன்று இருக்குது. அதையும் நான் கூடிய சீக்கிரம் சொல்கிறேன். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணா உங்கள் சொந்த வீடு எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா, பட் நீங்கள் இருக்கிற வாடகை வீடு எப்படி இருக்குன்னு எங்களுக்கு தெரியல, ஹோம் டூர் போடுங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க. நிறைய பேர் கமெண்ட்டில் சொல்லிட்டு தான் இருந்தீங்க, ஹோம் டூர் போடுங்க, ஹோம் டூர் போடுங்கன்னு சொல்லி. கூடிய சீக்கிரம் ஹோம் டூர் பண்ணிடுறேங்க. எனக்கு வந்து இந்த ஹோம் டூரில் வந்து ஆசை ஆசையாக அதை காட்டுறதுக்கு எனக்கு விருப்பம் வரமாட்டேங்குது. இல்லைன்னா ஹோம் டூர் நான் என்னைக்கே எடுத்து போட்டிருப்பேன்.
நம்ம சொந்த வீட்டில் இருந்துட்டு ஹோம் டூர் போட்டுட்டு நம்ம வாடகை வீட்டில் வந்து ஹோம் டூர் போகிறதுக்கு எனக்கு ரொம்ப சங்கட்டமான ஒரு சூழ்நிலையாக இருந்தது. ஸோ ஹோம் டூர் போட வேணாம்னு நினச்ச, பட் வந்து நிறைய பேர் ஹோம் டூர் போடுங்கன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கீங்க. ஸோ உங்களுக்காக கூடிய சீக்கிரம் ஹோம் டூர் எடுத்து போடுறேங்க. ஒரு தர்ம சங்கட்டமான நிலைமையில தான் இருக்கிறேன். நம்ம வீடு காலி பண்ணதுலேருந்து, அதாவது நம்ம சொந்த வீட்டை காலி பண்ணிட்டு வந்ததுலேருந்து நகையை கொண்டு அடமானம் வச்ச வரைக்கும் நிறைய பேர் பார்த்துட்டீங்க. ஒருவேளை பார்க்காம இருந்தீங்கன்னா எல்லா வீடியோஸும் நம்ம சேனலில் தான் இருக்குது. ஒன் பை ஒன்னாக நீங்கள் பாருங்கள். எதனால் பிரச்சனை வந்தது அப்படிங்கிறத நான் கூடிய சீக்கிரம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்குற ஒரே விஷயம், பிரச்சனையை சொல்லுங்கண்ணா, ஃபஸ்ட்டு பிரச்சனையை சொல்லுங்கண்ணா, சொல்லாமே எது எதோ பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க. சொல்லணும் தாங்க தோணுது, பட் தான் சொல்ல ஆரம்பிச்சுன்னு வச்சிங்களேன் பெரிய கதையாக போகும். ஆனால் ஒரு பிரச்சனை, அதனால தான் சொந்த வீட்டை காலி பண்ணிட்டோம். அதுவும் இல்லாமல் நகையெல்லாம் கொண்டு போய் அடமானம் வைக்க வேண்டிய சூழ்நிலை. கூடிய சீக்கிரம் நான் அப்டேட் பண்ணுறேன், ஓகேங்களா? சரி, ஓகே கைஸ், இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் தெரிவிங்க. முக்கியமாக இந்த வீடியோ நான் எதுக்கு கேப்சர் பண்ணேன்னா, என் பிள்ளைக்காக ஆசை ஆசையாக வாங்கின அந்த ஏசி என்னோட அந்த பழைய வீட்டில் இருக்கக்கூடாது. அந்த ஏசி அங்கேருந்து என்ன பண்ண போகுது, பாப்பாக்காக தானே வாங்கணும். ஸோ வாடகை வீட்டில் இருந்தானே எங்கே இருந்தானே பாப்பாவுக்கு ஏசி காற்று வரணும், பாப்பா வந்து நிம்மதியாக தூங்கணும். அந்த ஒரே ஒரு காரணத்துக்காக தான் அங்கேருந்து ஏசி தூக்கிட்டு வந்து இங்கே மாட்டிட்டேங்க. ஓகே, எல்லாமே பேசி முடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்டேட் பண்ணுறேன். பாப்பா பாருங்க, ஜாலியாக குதிரை விளையாடிட்டு இருக்கா. நம்மளாம் குழந்தையாவே இருந்துருணுங்க. எனக்கெல்லாம் குழந்தையாவே இருந்துருணும்னு ஆசை. குழந்தையா இருந்தால் தான் எந்த கஷ்டம் எந்த நஷ்டமும் தெரியாது. அம்மி, அப்பாவும் உன்ன மாதிரி குழந்தையா மாறிடலான்னு கப்பா. குழந்தையா மாறிட்டேன்னு வச்சுக்குவேன், எந்த பிரச்சனையுமே இல்லை. அப்பா வந்து இப்போ எவ்வளோ துன்பங்கள் அனுபவிச்சுட்டு இருக்கேன். பட் நீ பற்றியா சந்தோஷமாக இருக்க பற்றியா? நீ பெரியவள் ஆனாலும் இதே மாதிரி சந்தோஷமாக இருக்கணும், அதுதான் அப்பாவுக்கு வேணும். ஸோ நீ பெரியவள் ஆகிறதுக்குள்ளே உனக்கு விவரம் தெரியறதுக்குள்ளே அப்பா பழைய நிலைமைக்கு வந்துடுவேன், வந்து காட்டுறேன், நீ சந்தோஷமாக இருக்கணும், ஓகேவா? சரி, சமயத்துக்கு பாய் சொல்லிவிடு. பாய். ரைட், போத்தாங்க இறங்கிக்கோ, வீழ கீழே விழுந்துடாத. போத்தாங்க இறங்கி, போத்தாங்க இறங்கிக்கோ, கீழே விழுந்துடாத, இறங்கிக்கப்பா, இறங்கு. ம், முள்ள இறங்கு சாமி. ம், ரைட், போயிட்டு அம்மாட்ட சொல்லிட்டு சாப்பாடு சாப்பிட்டேன். நெக்ஸ்ட் என்னன்னு சொல்லி அப்டேட் பண்ணுறேன். பாய்.
இது வந்து வசந்தி எனக்காக பர்த்டேக்கு கிஃப்ட் பண்ணதுங்க. நான் கேட்டிருந்தேன் பர்த்டேக்கு என்ன வேணும்னு கேட்டாங்க. சர்ப்ரைஸாக எனக்கு கொடுத்த செயினுங்க இது. இப்போ அடுத்து வந்து பிரேஸ்லெட் கழட்டுறேன். அடுத்து என்னோட மோதிரம் கழட்டுறேன். இது வந்து எங்கள் என்கேஜ்மெண்ட் மோதிரம் உடச்சிருச்சு. நான் ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன்னு சொல்லிட்டு சர்ப்ரைஸாக எனக்கு கொடுத்தது.
ஒரு முக்கியமான தேவை இருக்குது நமக்கு. ஸோ இந்த நகையில நம்ம வச்சே ஆகணும்ப்பா. ம், எனக்கு வந்து உன் நகையை கொண்டு போகிறேன் அப்படிங்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இது எதுக்காக கொண்டு போய் அடமானம் வைக்கிறேன் அப்படிங்கிறது உனக்கு நல்லாவே தெரியும். அழுகாத, இரு, நான் போயிட்டு பாப்பாவோட நகையை எடுத்துகிட்டு வரேன்.
பார்த்துக்கோங்க, எங்ககிட்ட இருக்கிற நகையெல்லாம் வந்துருச்சு. ஸோ இதெல்லாம் கொண்டு போய் அடகு வச்சுட்டு எங்ககிட்ட இருக்கிற பிரச்சனையை நாங்கள் சரி பண்ணிப்போம். இந்த வசு கேட்டல அப்பாட்ட கொடுத்துரு சாமி.
தங்கம், reetha வந்து பார்த்தீங்கன்னா கையில் இருக்கிற பிரேஸ்லெட்டு, கழுத்தில் இருக்கிற செயின், கையில் இருக்கிற மோதிரம் எல்லாமே கழட்டி கொடுத்துட்டா. தாய்ப்பால செஞ்ச டாலரை அதை வந்து பாப்பாவுக்கு போட்டு விட்டுருந்தோம். இன்றைக்கி நம்ம அதை வாங்கிட்டு போக போகிறோம் அப்படின்னு நினச்சும் போது தான் எனக்கே reetha சொன்னால், வசோ பணம் பத்தலைன்னா சொல்லு, தாலி கொடியை கூட கழட்டி கொடுக்குறேன் அப்படின்னா. பாப்பாவுக்கு இதெல்லாம் ஒரே ஒரு டைம் போட்டு போகிற reetha. பாப்பாவுக்கு ஒரு டைம் போட்டு பார்த்துட்டு அப்புறமேட்டு கொண்டு அடமானம் வச்சுக்கலாம். அப்பா எல்லாம் கழுத்தில் போட்டு விட்டா சாமி, கொஞ்ச நேரம் போட்டுரு, அதுக்கப்புறம் அப்பா எடுத்துகிட்டு போயிட்டு ஆ அடமானத்தை வச்சுக்கிறேன் சரியா? உடனே புள்ளிட்டு இருந்து பிடிங்கிட்டு போனால் பொக்குன்னு போயிருங்க. எனக்கு கொஞ்ச நேரம் பாப்பா எல்லாமே போட்டிருக்கட்டும். அப்பா கூடி சீக்கிரம் உன்னோட செயினை மட்டும் மீட்டு கொடுத்துறேன் சாமி. சாமி மோதிரத்தை போட்டுக்கிட்டே கையில்? அம்மா நகையெல்லாம் போட்டு விட்டாங்களாப்பா?
வசு, நான் தாலி கொடியை கழட்டிட்டு மஞ்சள் கயிறு கூட போட்டுப்பேன். கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் நான் அதான் போட்டிருந்தேன்.
ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க இந்த நகையெல்லாம் வச்சுட்டு இந்த பணத்தை என் கையில் வாங்கிட்டு வரும்போது அவ்வளோ ஒரு வேதனை. reetha வந்து பேங்க்லேயுமே அழுதுட்டா. கடவுள் வந்து உங்கள்கிட்ட என்னடா வர வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டால் என்னை வந்து குழந்தைய மாற்றிருங்க அப்படின்றவேன். குழந்தை எந்த ஒரு கஷ்டம் பிரச்சனை எதுவுமே தெரியாமல் சந்தோஷமாக ஜாலியாக இருக்காங்க பார்த்தீங்களா? பெரியவங்களாகி நம்ம படுற கஷ்டமும் வேதனையும் அடாடாடாடா, இந்த உலகத்தில் அவ்வளோ வலி அவ்வளோ வேதனை இருக்குங்க. இதுக்கு மேலே நான் அழுதுருவேன்.